அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 427வது நாளை அடைந்திருக்கிறது. இந்த 427 நாட்களும் 4 முனிசிபாலிட்டியில் தொடர்ந்து குண்டுகளை போட்டு கொண்டிருக்கிறது இஸ்ரேல். ஆனாலும் அத்தனை நெருக்கடியான சூழ்நிலையிலும் உணவு, தண்ணி, கரண்டு இதெல்லாம் அடிப்படை தேவைகளை இவையெல்லாம் இல்லாமல் இத்தனை நாள் தாக்கு பிடிக்கும் அதிசயத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள் போராளிகள். நேற்று Al Aqsa Martyr Brigades, Al Aqsa Brigades EVO Max 4T என்ற இஸ்ரேலிய ட்ரோன் ஒன்றை அடித்து வீழ்த்தியிருக்கிறார்கள். அதை கையில் எடுத்திருக்கிறார்கள். அடுத்து நெட்சாரிமில் இஸ்ரேல் ஒரு யுக்தியை கையாளுகிறது. அதை மையமாக வைத்துத்தான் நார்த்து காசா, சவுத் காசா, வடக்கு தெற்கு காசாவை தனியாக பிரித்து நிர்வகிக்க வேண்டும் என்று. ஆனால் இன்று வரைக்கும் அதனால் அந்த நெட்சரிமை கையகப்படுத்த முடியவில்லை. அது ஏற்படுத்திய அந்த ஜங்ஷன் தளம் திரும்ப திரும்ப போராளிகளால் தாக்கப்படுகிறது. நேற்று அல் குத்ஸ் பயங்கரமான ஒரு தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். இஸ்ரேலிய இராணுவத்தினர் ஓடி இருக்கிறார்கள், ஆயுதங்களை கைப்பற்றி இருக்கிறார்கள். அடுத்து ஜபாலியா, இங்கே தான் நிறைய குண்டு போட்டு அழித்து கொண்டு இருக்கிறார்கள். 65 நாட்களாக ஜபாலியா ஒரு பெரிய வல்லரசு என்று எடுத்துக்கொண்டு அதில் 6 வல்லரசுகளின் பக்கத்துணையோடு நிற்கக்கூடிய இஸ்ரேல் குண்டுகளை போட்டு கொண்டு இருக்கிறது. நேற்றும் 32 பேர் ஷஹீதாயிருக்கிறார்கள், 92 4 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். மொத்தம் 44,612 பேர் ஷஹீத், 1,05,834 பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். இதில் 25,000 பேர் வெளிநாடுகளுக்கு, காயம்பட்டவர்களில் 25,000 பேர் வெளிநாடுகளுக்கு சென்றிருக்கிறார்கள். பலர் மலேசியாவுக்கும் சென்றிருக்கிறார்கள். அடுத்து அதே போல் ஜபாலியா சர்வீஸ் கிளப்பில் வச்சு அல் குத்ஸ் ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கிறது. 15 பேர் இறந்திருக்கிறார்கள். 15 இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிக்கப்பட்டு இருக்கிறார்கள். அப்போ எல்லா இடமும் தொடர்ந்து தாக்குதலை நடத்த முடிகிறது. அடுத்தது அல் ஃபலா பள்ளிவாசலை சுற்றி இஸ்ரேலிய இராணுவத்தினர் அதன் உள்ளே புகுந்து அடைக்கலம் புகுந்து இருக்கிறார்கள். அவர்களை நேரடியாக இறங்கி தாக்கியிருக்கிறார்கள். 66 பேர் இருந்திருக்கிறார்கள். போராளிகள் குழுவில் எத்தனை பேர் ஷஹீத் என்பது எப்பொழுதும் போல தெரியவில்லை. ஆனால் இந்த 66 பேரில் பெரும்பகுதியினர் இறந்திருக்கிறார்கள், பலர் காயம்பட்டு இருக்கிறார்கள். இஸ்ரேலிய ஹெலிகாப்டர்கள் வந்து காயம்பட்டவர்களையும் இறந்தவர்களையும் மீட்டு சென்றிருக்கிறது. இன்னும் அவர்களால் பயங்கரமாக தாக்க முடிகிறது. நேற்று மட்டும் 124 பேருக்கிட்ட இஸ்ரேல் உடைய படைகள் இறந்திருக்கின்றன, காயம்பட்டு இருக்கின்றன. படைகள் நிறைய இருக்கின்றது என்பதற்காகவே அவைகளை செல்லா காசு போல் தூக்கி மரணத்தின் மடியிலே வீசுகின்றார் நெதன்யாகு. அடுத்தது ஒரு 3 ஆம்புஷ் பண்ணியிருக்காங்க. அது எவ்வளோ லாபகமாக நடந்திருக்கிறது என்று சொன்னால், முதலில் ஒரு ஆம்புஷை பண்ணியிருக்காங்க பெய்த் லாகியால். அது பிறகு கொஞ்ச நேரம் கழித்து ஒரு அறிக்கை விட்டு இருக்கிறார்கள், நாங்கள் மீண்டும் வருவோம்னு. ரெண்டாவது ஒரு ஆம்புஷை பண்ணியிருக்காங்க. அதுக்கு பிறகு we will come soon, நாங்கள் மீண்டும் திரும்ப விரைவில் திரும்ப வருவோம் என்று ஒரு அறிவிப்பை கொடுத்து அடுத்தால ஒரு ஆம்புஷை பண்ணியிருக்காங்க. அதிலெல்லாம் ஒரு 90 பேர் காயம்பட்டும் இறந்தும் இருக்கிறார்கள். இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய முறை, அது இராணுவ அதிகாரிகள் இஸ்ரேலில் சொல்வது போல, இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய பலம், அதாவது மனபலம் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு இருக்கிறது. மனநிலை பயங்கரமாக பாதிக்கப்பட்டு இருக்கிறது. இவர்களில் பெரும்பாலோர் தாங்கள் வாக்கு கொடுத்த காலத்தை மிஞ்சி காசாவில் நிறுத்தப்பட்டு இருக்கிறார்கள், விரக்தி வயப்பட்டு இருக்கிறார்கள், மனநிலை பாதிக்கப்பட்டவர்களாகவும் இருக்கிறார்கள். அடுத்தது நேற்று வந்த ஒரு பெரிய அதிர்ச்சியான தகவல், ஹமாஸ் புதிய ஆயுதங்களை உபயோகப்படுத்துகிறது. அவற்றில் பல சைனாவில் இருந்தும் ரஷ்யாவில் இருந்தும் பெறப்பட்டு அவர்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்றபடி மாற்றி அமைக்கப்பட்டது. அப்போ அவங்களுடைய ஃபேக்டரி டனல்ஸில் இருக்கக்கூடிய அல்லது சுரங்கப்பாதையில் இருக்கக்கூடிய அந்த ஃபேக்டரிஸ் புது ஆயுதங்களை பெறுவதும் அவற்றை தங்களுடைய விருப்பத்துக்கு தங்களுடைய தேவைக்கு தகுந்தபடி மாற்றிக்கொள்கின்ற அந்த வேலையை நடக்கிறது. அப்போ அவங்க உலகம் அண்டர் கிரவுண்டில் நல்ல ஒழுங்காக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இஸ்ரேல் தான் வீணுக்காக சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ ஹாஸ்டேஜஸுடைய குடும்பத்தினருடைய மிகப்பெரிய கவலை என்னவென்று சொன்னால், இஸ்ரேல் இப்படியே போரை தொடர்ந்து கொண்டு இருந்தால் நிச்சயமாக மீதி இருக்கக்கூடிய 45 பேரும் உயிரோட வரமாட்டாங்க. கணக்குப்படி ஒரு 101, அதுக்கு பிறகு ஒரு 2 பேர் இறந்தாங்க 99, போன புதன்கிழமை ஒரு 6 பேர், அப்போ 93 பேர் இருக்கணும். ஆனால் இஸ்ரேலிய இராணுவமே முதல்ல 51 தான் சொல்லிச்சு நெத்தன்யாகுட்ட, எந்த நிலையிலும் நீ ஜெயித்தா கூட ஹமாஸ் சரண்டர் ஆக மாட்டாங்க, கடைசி போராளி வரைக்கும் போராடுவார்கள், அதனால் ஹாஸ்டேஜஸை நம்ம மீட்க முடியாது, டனல்ஸை அழிக்க முடியாது, அதனால் நீ ஒரு போர் ஒப்பந்தத்தை போட்டு முதல்ல ஹாஸ்டேஜஸை மீட்டுரு. இப்போ நெத்தன்யாகு இருக்கக்கூடிய நெருக்கடியான நிலை என்னன்னா, இப்போ போய் ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை போட்டால், அட முட்டா பயலை, நீ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருந்தா எல்லாரையுமே உயிரோட கொண்டு வந்திருக்கலாமே, இவ்வளோ பேரை நீ கொலை செய்துக்கிட்டு அதுக்கு பிறகு ஒப்பந்தத்துக்கு போறியங்கிற ஒரு இது இருக்கு. ரெண்டாவது ஒரு கேள்வி வரும், அது உலக அளவில் மிகப்பெரிய அசிங்கம், அதை பட்டுக்கிட்டு தான் இருக்கான். அதுக்கு அடுத்தது மிகப்பெரிய கேவலமான விஷயம், தன்னுடைய சுயநலத்துக்காக தன் மீது இருக்கின்ற வழக்குகளை இழுத்தடிப்பதற்காக போர் முகத்தை காட்டி தான் தன்னுடைய வேலையை செய்துவிட வேண்டும் என்று நெத்தன்யாகு தன்னுடைய பதவியில் நீடிப்பதற்காக அதை சொல்லுகிறார். ஆனால் அது பெரிய அளவில் ஜெயிக்கும் போல தெரியலை. அடுத்தது அல் அக்ஸா பள்ளிவாசலில் நேற்று ஜும்மால 40,000 பேர் தொழுதிருக்கிறார்கள். 40,000 பேர் தொழுதாங்கன்னா ஃபஜ்ரில் இருந்தே கெடுபிடிகளை ஆரம்பித்து விட்டார்கள் இஸ்ரேலிய இராணுவத்தினர். 60-65 வயசுக்கு 50 வயசுக்கு மேற்பட்டவங்களை தாராளமாக உள்ளே விடுபவர்கள் 60-65 வயசில் உள்ளவங்களெல்லாம் தடுத்திருக்காங்க. பல இளைஞர்கள் அங்கே தொலை வந்து அவர்கள் பாபுல் ரஹ்மத், பாபுல் ஷாரியா, பாபுல் அல் முஜாஹிதீன் ரோடு இதில் தொழுதுருக்காங்க. இதெல்லாம் கணக்கு பார்த்தா ஒரு 3 லட்சம் பேர் நேற்று அல் அக்ஸா பள்ளிவாசலை சுற்றி தொழுது இருக்கிறார்கள். 40,000 பேர் உள்ள தங்களுடைய தொழுகையை நிறைவேற்றியிருக்கிறார்கள். இப்படி அவர்கள் ஒரு புறத்தில் தங்களுடைய போர் திறமையை காட்டிக்கொள்கிறார்கள், இன்னொரு பக்கத்தில் அல் அக்ஸா பள்ளிவாசல் எங்களுக்குரியதான் என்பதை காட்டும் விதமாக மக்கள் எல்லா கஷ்டங்களையும் தாங்கிக்கிட்டு அங்கே ஜும்மா தொழுது கொண்டு இருக்கிறார்கள். அடுத்தது இந்த லெபனான் சைடு வந்தோம்னா இஸ்ரேல் மீண்டும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறிவிட்டது. நேற்று திடீரென்று சில மிசில்கள் எங்கள் மேலே பறந்ததுன்னு சொல்கிறான் இஸ்ரேலிய இராணுவமும் கான் ரேடியோவும். அது யாருடையது என்று தெரியவில்லை. ஆனால் என்ன நடக்குதுன்னு சொன்னால், லெபனானில் அவன் ஆயுதம் தாங்கி போய் டேங்கெல்லாம் கொண்டு போய் பெரிய பெரிய ஸ்பெஷல் ஃபோர்ஸு, எலைட் ஃபோர்ஸு எல்லாம் கொண்டு போய் ஒரு பஃபர் சோனுன்னு சொல்லக்கூடிய ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்க முடியவில்லை. ஆனால் இப்போ இந்த சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட்டுக்கு கீழே பன்னாட்டு குழுமத்தினுடைய பார்வையின் கீழ் அப்படி ஒன்று ஏற்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுற மாதிரி தெரியுது. இப்போ அந்த போர் நிறுத்தத்தை கண்காணிப்பதற்கான குழு இன்னும் முழுமையாக வரவில்லை. பிரான்சிலிருந்து ஒரு டெலிகேஷன் வந்திருக்குங்கிற நேற்று சொன்னோம். இந்த டெலிகேஷன்ஸ் எல்லாம் இஸ்ரேலு போர் விதிகளை மீறுகின்ற போது, ஒப்பந்த விதிகளை மீறுகின்ற போது பார்த்துக்கிட்டு இருக்கு. அப்போ அது என்ன தெரியுதுன்னு சொன்னால், இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்துமே ஒரு பெரிய சூது. ஹிஸ்புல்லாவை ஆஃப் பண்ணிட்டு இவன் உள்ளே போய் ஒரு பஃபர் சோனை கிரியேட் பண்ணுறதுக்கான ஒரு சூழல் ஏற்படுகிறது. ஏன்னு சொன்னால், வடக்கு இஸ்ரேலில் இருந்து குடிபெயர்ந்த எவனும் இன்னும் திரும்ப வரலை. சிரியாவுக்கு போனவங்க லெபனான்ல இருந்து அவங்க வந்துட்டாங்க. பார்டரில் இவன் வராதீங்கன்னு சொன்ன அந்த லெபனான், சதர்ன் லெபனான்னு சொல்லுவான், தெற்கு லெபனானில் இவன் இந்தந்த கிராமங்களுக்கெல்லாம் ஆட்கள் வரக்கூடாதுன்னு சொன்னவங்களும் என்ன வேணாலும் செய்யடான்னு வந்துட்டாங்க. இப்போ ஆனால் அவன் இந்த போர் ஒப்பந்தம், இந்த அழிவு இதெல்லாம் எதுக்கு ஏற்றுக்கிட்டான்னா, நார்தன் இஸ்ரேல், அதாவது ஆக்குப்பைடு பாலஸ்தீனுடைய ஒரு பகுதி, அந்த பகுதிக்கு தன்னுடைய மக்களை கொண்டு வரலாங்கிற அந்த முயற்சி இன்னும் எடுபடவில்லை. இதில் தெளிவான ஒரு தோல்வி நத்தியானுவுக்கு தெரியுது. அதான் நேற்று நான் சொன்ன மாதிரி அவன் என்னடா செய்கிறேன்னு அலைஞ்சிட்டு இருக்கும்போது அவனுக்கு ஒரு புது ஹெட்டேக் என்ன தெரியுமா? சிரியாவில் குழப்பம் நடக்கு, அதை நம்ம தனியாக பார்ப்போம். சிரியாவில் உள்ள குழப்பத்தில் போராளிகள் ரெண்டு விஷயத்தை செய்கிறாங்க.
அது ஹிஸ்புல்லா இடையில பூந்து செய்தா, ஹிஸ்புல்லா ஆஃப் சிரியா, சிரியாவில் உள்ள ஹிஸ்புல்லா செய்தா அல்லது சிரியன் மிலிட்ரி செய்தான்னு தெரியல. இந்த ஹெச்டிஎஸ்ன்னு சொல்லாங்களே, ஹயாத் தஹ்ரீர் அல் சாம், இவங்க செய்கிறாங்களான்னு தெரியாது. அது எகிப்து இஸ்ரேலோட பார்டருக்குள்ளால கொஞ்சம் வந்திருக்காங்க. அவன் இப்போ என் பார்டரை காப்பாற்றுறது என்னுடைய மிக முக்கியமான இதுன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த குழப்பத்தை ஏற்படுத்துவது அவங்க நினைச்ச நேரத்தில் சுவிட்சு போட்ட மாதிரி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அமெரிக்காவும் இஸ்ரேலும். இப்போ அவனுக்கே அது ஆபத்தாக வரும் என்ற சூழ்நிலை இருக்கிறது. ஒன்றாச்சா? ரெண்டாவது, அமெரிக்காவினுடைய தளங்கள் நேற்று சிரியாவில் பயங்கரமாக தாக்கப்பட்டிருக்கு. அதில் 30க்கு மேற்பட்டவர்கள் பிரெயின் இன்ஜுரிக்காக அமெரிக்காவுக்கு மீண்டும் கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள். அப்போ இந்த குழப்பத்துக்கடையில் புகுந்து எதிரியை ஒழுங்காக தாக்குற எவனோ ஒரு தான் இருக்கான். அது பெரும்பாலும் என் கணிப்பின்படி ஹிஸ்புல்லாவாக தான் இருக்கும். அப்போ அவனுக்கு இப்போ அவன் எந்த குழப்பத்தை ஏற்படுத்தினானோ அதே அவனுக்கு எதிரியாக போகிறதுக்கு எல்லா வாய்ப்பும் இருக்கு. அதாச்சா? அடுத்தது, அப்போ இந்த ஏரியாவில் நம்ம குழப்பத்தை உண்டு பண்ணால் கோலான் ஹைட்ஸை மீட்டர்லான்னு பார்த்தான். கோலான் ஹைட்ஸில் இப்போ புதுசாக ஆர்மி இதை கொண்டு வந்துட்டான். இப்போ இந்த போராளிகள் எப்படின்னா, சிரியாவில் இருக்க போராளிகளை, அதாவது HTS Hayat Tahrir al Sham அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குரூப் வந்து வெஸ்டர்ன் மீடியாவில் டெமோக்ராட்ஸ், அதாவது ஜனநாயகத்துக்காக போராடக்கூடியவர்கள்னு சித்தரிக்கப்படுது. அசோசியேட் ப்ரெஸ்ஸு, ராய்டர்ஸ் போன்றவங்களும் மற்றவங்களும் என்ன சொல்கிறாங்கன்னா இஸ்லாமிக் மிலிட்டன்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இவங்க டெமோக்ரஸியை கொண்டு வராங்க, ஆசாதை அப்புறப்படுத்திக்கிட்டு, அதாவது சிரியாவில் இருக்கக்கூடிய பரம்பரை ஆட்சியை அக்கறைப்படுத்திட்டு டெமோக்ரஸியை கொண்டு வராங்களா அல்லது கிலாஃபத்தை கொண்டு வராங்களா? கிலாஃபத்துங்கிறது முடிஞ்சு போச்சு. நீங்கள் ஒரு விஷயத்தை நல்ல தெளிவாக கவனிக்கணும். ஈராக்கை வலுக்கட்டாயமாக ஆக்கிரமித்து அதனுடைய எண்ணெய் வளங்களை கொள்ளையடித்து கொண்டு இருந்தது அமெரிக்கா. அங்கே சில பெண்களும் ஆண்களுமா சேர்ந்து ஒரு இஸ்லாமிக் மூவ்மெண்ட்டை கிரியேட் பண்ணி 10 வருஷம் 9 வருஷம் சண்டை போட்டு அமெரிக்காவை அடித்து விரட்டினாங்க. அமெரிக்கா வெளியில் போன அடுத்த நிமிஷம் ISIL வந்துட்டு, அதாவது இப்போ சொல்லக்கூடிய கிலாஃபத்தை கொண்டு வராங்கிற குரூப் வந்தது. அமெரிக்காவை எதிர்த்து சண்டை போட்ட ஈராக்கினுடைய இஸ்லாமிய போராளிகளுக்கு கையில் கிடைச்சது முதல்ல கத்தி கம்பு, அப்புறம்தான் ஆயுதங்கள் கிடைச்சிது. ஆனால் இவங்க எடுத்த உடனே அமெரிக்காவினோட ஆயுதங்களோடு நின்னாங்க. அப்போவே நாங்கள் வைகரையில் தெளிவாக உங்களுக்கு கட்டுரைகளை போட்டோம், இந்த ISIL கிலாஃபத்தை கொண்டு வர்றதுக்கு அல்ல, இவங்க கையில் இருக்க துப்பாக்கிகளெல்லாம் அமெரிக்கா சப்ளைடு. நான் திருப்பூரில் ஒரு கூட்டத்தில் பேசினேன், சிரியாவில் நடந்து கொண்டு இருப்பது என்ன, ஒரு 1 hour 10 minutes speech, அது காணொலியில் இருக்குது, நீங்கள் அதை பார்க்கலாம். என்னால் திரும்ப அதை அவ்வளோத்தையும் ரிப்பீட் பண்ணுறதுக்கான சக்தி இல்லை. அப்போது இவனும் திடீர்னு அவனை போனோடனே இந்த ISIL வந்தது வேகமாக. இங்கே இந்தியாவில் நம்ம தமிழ்நாட்டில் கூட நிறைய பேர் இந்த இதை சப்போர்ட் பண்ணாங்கன்னு சொல்லியும் அவங்க டிஷர்ட் போட்டிருந்தாங்கன்னு சொல்லி பயங்கரமான கைதுகள்லாம் நடந்தது. இப்போ மக்களுக்கு தெளிவாயிட்டு இது அமெரிக்காவினுடைய கைவண்ணம். அதனால் அவங்க ஈரான் வந்து இஸ்ரேலை கவனம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஈரானில் இறங்கி கொண்டு வச்சாங்க. ரஷ்யா வந்து ஹமாஸுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ரஷ்யாவில் ஒரு தேட்டரை, ஒரு அரங்கத்தை குண்டு வைத்தார்கள். இப்படி இவர்கள் யூதர்களுக்கு உதவியாக பல்வேறு விதமான குழப்பங்களை செய்தார்கள். இப்போ அவங்களே மறு உருவு பெற்று ஹெச்டிஎஸ்ங்கிறாங்க. இந்த ஹெச்டிஎஸ் உண்மையிலேயே நீங்கள் இஸ்லாமிய கிலாஃபத்தை கொண்டு வரதுக்கு போராடுவீங்கன்னு நீங்கள் சொன்னால் அமெரிக்கா எப்படி கிலாஃபத்தை ஒத்துக்கிடும்? ஒத்துக்கிடாது. பேன் இஸ்லாமுங்கிறத அதுக்கு ஒத்துக்கிடாது. நீங்கள் டெமோக்ராட்ஸ்னால் ஏன் துப்பாக்கி தூக்கிட்டு அலைகிறீங்க? நீங்கள் ஜனநாயகவாதிகள்னால் போராடணும், உண்ணாவிரதம் இருக்கணும், முற்றுகை போராட்டம் நடத்தணும், ரோட்டில் படுத்து கிடக்கணும். அதானே துப்பாக்கியை தூக்கிட்டு ஒவ்வொரு சிட்டியாக நாங்கள் பிடிப்போம்னு. இதுலேயும் ஒரு இதை கவனிச்சுக்கிடுங்க. இவங்க துப்பாக்கியை தூக்கிட்டு, அது இஸ்ரேலுடைய துப்பாக்கியும் அமெரிக்காவுடைய துப்பாக்கியும் இவங்க கையில் தாராளமாக இருக்குது. இவங்க யாரை சுற்றுங்கணும்? இந்த இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் இஸ்ரேலுக்குள்ளால இறங்கிருக்கணும். இஸ்ரேலில் உள்ள படைகளை ஆக்கிரமிப்பாளர்கள் என்ற ஐக்கிய நாடுகள் சபையால் அறிவிக்கப்பட்டவர்களை நீங்கள் தாக்கியிருந்தால் உங்களை இஸ்லாமிக் மிலிட்டன்ஸ் அல்லது இஸ்லாத்தை புரிந்து கொண்டவர்கள் என்று சொல்லலாம். ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, நேற்று ஹம்ஸுங்கிற இடத்துக்கு போயிருக்கீங்க. அங்கே சிரியானுடைய இராணுவம் தான் நம்ம இங்கே சண்டை போட்டால் பெரும் அப்பாவி மக்கள் நிறைய பேர் கொலை செய்யப்படுவார்கள்னு சொல்லி அது பின்வாங்கிருக்கு. இப்படி நீங்கள் ஒவ்வொரு சிட்டிக்கும் போகும்போது அலப்பியை நாங்கள் திடீர்னு பிடிச்சிட்டோம்னு சொன்னீங்க. இல்லை, அந்த இராணுவம் வந்து இனிமே நம்மளால் அப்பாவி மக்கள் கொலை செய்யப்படக்கூடாது சொல்லி அவங்க பின்வாங்கிட்டே இருக்கிறாங்க. நீங்கள் டமாஸ்கஸ் வரைக்கும் பிடிச்சிருவீங்கிறது அவங்க இவங்கெல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே போய் டெமோக்ரஸியை பேசுவீங்களா? துப்பாக்கியை தூக்கிட்டு போய் டெமோக்ரஸியை பேசுவீங்களா? அங்கே நீங்கள் டெமோக்ரஸியை கொண்டு வருவதாக இருந்தால் இஸ்லாமிக் மிலிட்டன்ஸ்னு ஏன் பேர் வைக்கிறீங்க? இல்லை, நீங்கள் உண்ணாவிரதம் நடத்தலை, ஊர்வலம் நடத்தலை, கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தலை, இது பண்ணலை. நீங்கள் துப்பாக்கி எடுத்து சண்டை போட்டுருங்க. இப்போ துப்பாக்கி எடுத்து சண்டை போடணும்னா அது இஸ்ரேலுக்கு எதிராக இருக்கணும். இப்போ மொத்த கவனமும் சிரியாவுக்கு பக்கத்தில் போச்சுன்னா இங்கே இன்டர்நேஷ்னல் ஹாஸ்பிட்டலு, கமால் அத்வான் ஹாஸ்பிட்டல்லாம் ஆஸ்பத்திரியில் குண்டு போட்டு அப்பாவிகளை கொலை செய்கிறான் பாரு. 60,000 குழந்தைகள் காசா பகுதியில் காயம்பட்டவர்கள், இறந்தவங்க 20,000க்கு மேலே போயிட்டு, காயம்பட்ட 60,000 குழந்தைகள் கம்ப்ளீட்டாக அவங்களுக்கு காலுகை பொறுத்துனா தான் இனிமேல் வாழ முடியுங்கிற சூழ்நிலையில தான் இருக்கிறாங்க. இதை பற்றியெல்லாம் உங்களுக்கு கவலை இல்லை. நீங்கள் வந்து தஹ்ரீர் அல் ஷாமா, ஷாமில் வந்து இஸ்ரேலிய ஆக்கு பிடிச்சி வச்சிருக்கானே அந்த இடம் அடங்காதா? ஷாமுக்கு மிக முக்கியமான முத்தாய்ப்பான இடம் அல் குத்ஸ்.
ஜெருசலம், அங்கே இருக்கக்கூடிய அல் அக்ஸா பள்ளிவாசல், இதை பற்றி நீங்கள் கவலைப்படல. நீங்கள் அலப்பியை பிடிச்சோம் ஹாம்ஸை பிடிச்சோன்னு தான் சொல்கிறீங்களே தவிர ஏதோ இடையில ஒரு போராளிகள் குழு வந்து இஸ்ரேலுக்கு ஒரு தலைவலியை உருவாக்கிட்டு இருக்கிறான். இதுதான் நடந்து கொண்டு இருக்கிறது. இதில் காலாகாலமாக துருக்கிக்கு ஒரு ரோல் உண்டு பார்த்துக்கிடுங்க. துருக்கிக்கு பக்கத்திலேயே சிரியாவில் ஒரு டீமை வச்சுக்கிட்டு துருக்கியை தாக்குறது குர்திஸ் லேபர் பார்ட்டி, அது இப்போ கேபிட்டலிஸ்ட் பார்ட்டி ஆகிட்டு தொழிலாளர் இயக்கம் அமெரிக்காவினோட ஆயுதங்களை தூக்கி இது பண்ணுது. துருக்கி என்ன செய்யுதுன்னா, துருக்கி இந்த பயக்களால் அடிக்கடி தொந்தரவு வரும். துருக்கி குர்தீசுகளுக்கு 3 லட்சம் குர்தீசுகளுக்கு துருக்கி சிட்டிசன்ஷிப்பையும் கொடுத்து அவங்களுக்கு நாடாளுமன்றத்தில் பதவியும் கொடுத்துருக்கு, உறுப்பினர் பதவியும் கொடுத்துருக்கு. அந்த துருக்கியை அழிக்கிறதுக்கு. அப்போ துருக்கியில் என்ட்ரோகானுக்கு தொந்தரவு கொடுக்கணும்னு இவங்க இருக்காங்கன்னா அவன் சண்டைக்கு ஆரம்பிச்சு கடைசியில் இந்த HTSஐ சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு அது போயிருக்கு. அப்போ துருக்கி இது வரைக்கும் காசாலையும் மற்ற பகுதிகளையும் முனாஃபித்தனத்தை தான் கடைபிடிச்சு வருதுங்கிறத நம்ம அடிக்கடி சொல்லியிருக்கோம் நம்ம காணொலியில். அந்த குழப்பம் வேற நடந்து கொண்டு இருக்கிறது. இப்போ சிரியா எய்தர்வே, எனக்கு நான் நல்லா சொல்கிறேன், இந்த எப்படி தாலிபான்களோ அதே போல் இப்போ இருக்கக்கூடியவங்க உண்மையிலே இஸ்லாமிக் மிலிட்டண்டாக இருந்தால் அவங்க சிரியாவை பிடிச்சா அடுத்தால இஸ்ரேலுக்கு ஹெட்டேக்கு வந்துடும். ஏன்னா கொஞ்ச நாளையில் புரிஞ்சுக்குவாங்க நம்மளுடைய ரியல் எதிரி இங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் இல்லைன்னு. அதுக்கு வேகமாக இடம் விட்டுக்கிட்டு இருக்கு ஆசாத்தோடைய ஃபோர்ஸ். என்னன்னா கட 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 கடன்னு ஒவ்வொரு இடமா இருந்து வாபஸ் வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த நேரத்தில் ஒரு குழந்தை கடற்கரையில் கிடந்ததை எல்லாரும் காட்டினாங்க. இதே ISIL பண்ண குழப்பத்தில் ஒரு முஸ்லீம் குழந்தை கேட்பாரத்து கிடந்து அதை போட்டு அம்னஸ்டி இன்டர்நேஷ்னல் ஹியூமன் ரைட்ஸ் உலகத்தில் என்னடா செய்துக்கிட்டு இருக்கீங்க, இந்த குழந்தைகள்லாம் அடித்து விரட்டப்படும் போது இவங்களில் பல பேர் தப்பிச்சு ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்லும்போது அங்கே போஸ்டர் ஓட்டுனா உங்களுடைய உணவுகளையும் வேலை வாய்ப்புகளையும் திருடுவதற்காக வருகிறார்கள், இவர்களை அகதிகள் என்றோ அனாதைகள் என்றோ ஏற்றுக்கொள்ளாதீர்கள். அவ்வளவுக்கு இஸ்லாமோபோபியா வளர்ந்த நாடு, குறிப்பாக பிரான்ஸில் இது நிறைய இருந்தது. அந்த இடத்துல போய் இவங்க இப்போ நாங்கள் தஹ்ரீர் அல் ஷாமுன்னா என்னன்னு எனக்கு புரிய மாட்டாங்க. அப்போ இந்த ஷாம் பகுதியில் இஸ்ரேல் ஆக்குப்பை பண்ணியிருக்கேன்னா அது வராதா உங்களுக்கு? நீங்கள் என்ன செய்கிறீங்க? நீங்கள் உண்மையிலே இஸ்லாமிக் மிலிட்டண்டா அல்லது வெஸ்டர்ன் மீடியா சொல்கிற டெமோக்ரட்ஸா? டெமோக்ரட்ஸ் தான் துப்பாக்கி எடுத்து போராடுவாங்களாம். இந்த குழப்பம் போக போக தெளிவாகும். ஆனால் நிச்சயமாக சொல்கிறேன், இவங்களுக்கு இஸ்லாத்தில் அடிப்படை அறிவு எதுவும் இருந்தால் அப்பாவிகளை கொலை செய்ய மாட்டார்கள். இஸ்ரேலை கை வைத்து பாலஸ்தீனை விடுவிப்பதற்கு திரும்புவார்கள். அந்த இஸ்ரேல் இப்போ சந்தோஷப்படலாம், ஆயுதத்தை கொடுத்துக்கிட்டு பின்னாடி வருத்தப்படக்கூடிய ஒரு காலம் வந்திருக்கிறது. வரலாற்றில் நான் நிறைய விஷயங்களை அப்படி சொல்ல முடியும் உங்களுக்கு. அந்த நிலையை நோக்கித்தான் அது போய்கொண்டிருக்கிறது. இந்த குழப்பங்கள் எல்லாம் நம்மளை காசா பகுதியிலிருந்து கவனத்தை திருப்புவதற்கோ பயன்படுத்தப்பட வேண்டாம் என்பது நம்ம தெளிவாக இருக்க வேண்டும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹ்.